அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு சிம்பிளான 10 நிமிஷத்தில் செய்யக்கூட நல்ல இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனுக்கு கார சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். சிம்பிளாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம், அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 3 பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. பூண்டு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, இந்த கார சட்னிக்கு டேஸ்ட்டும் உங்களுக்கு நிறைய கொடுக்கும். பாருங்கள், ஒரு 15 காஞ்ச மிளகாய் இருக்கும், அதோடு சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு கூடுதலாக குறைச்சலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். 3 தக்காளி நல்ல பழமான தக்காளி அரிஞ்சு போட்டுடலாங்க. போட்டுட்டு ஒரு சின்ன துண்டாக நான் வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாங்க. உப்பு கல் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா எந்த ஒரு தண்ணிகளும் ஊற்றாத நீங்கள் வந்து நல்ல நெய்ஸ் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஃபைனலாக ஒரு தாளிப்பு தாங்க. வானலில் நிறைய கொஞ்சம் ஒரு நல்லெண்ணெய் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் கடுகு பருப்பு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னி எடுத்து அதோடு ஊற்றிடலாம். நல்லா எல்லாமே நம்ம வந்து பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் நல்லா உங்களுக்கு வந்து கொதி வரணும். இந்த ஒரு பச்சை வாசனை எல்லாம் போகிற அந்த வெங்காயம் தக்காளி பூண்டோட பச்சை வாசனை கொஞ்சம் காரம் உங்களுக்கு வந்து கம்மியாகும். கூடுதலாகவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து நல்லா இதை வந்து கொதிக்க விட்டுருங்க. எல்லா இடமும் உங்களுக்கு வந்து பட்டு பட்டுன்னு தெளித்து எல்லா இடமும் அடுப்பு எல்லாம் ஆகிடும். உங்களுக்கு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொதிச்சு வந்துடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சட்னி வந்து உங்களுக்கு நல்லா சுண்டி வருங்க. இட்லி தோசைக்கெலாம் சான்ஸே இல்லைங்க. கார சட்னி பிரியர்களுக்கெல்லாம் இந்த ஒரு சட்னி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் எத்தனை இட்லி தோசை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு முறுமுறு நான் வந்து கிறிஸ்பியான ஒரு தோசை தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஒரு சாஃப்டான தோசையோட இந்த கார சட்னி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக நீங்கள் நினச்ச உடனே சட்னி குழப்பத்தில் இருக்கும்போது நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லாட்டி டின்னருக்கோ நீங்கள் இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். தோசை எத்தனை எடுத்தாலும் பத்தாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம ஃபைனலாக வெல்லம் கொஞ்சோண்டு சேர்த்து அரைக்கும்போது உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்குங்க. அந்த காரத்தோட அளவு வந்து நமக்கு வந்து தெரியாது. உங்கள் வீட்டில் இட்லி தோசையாக இருந்தால் இந்த சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.